இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குழந்தையின்மைக்கு 50% ஆண்களும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்காங்க. ஸோ ஏன்னா பெரும்பாலும் குழந்தையின்மை அப்படின்னு நம்ம சொல்லும்போது முதல்ல நம்ம வந்து பெண்ணை தான் வந்து பரிசோதனை பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் நடைமுறை லைஃப்பில் நம்ம பார்க்கும் பொழுது 50% ஆண்களும் வந்து இதற்கு காரணமாக இருக்காங்க. ஸோ ஆண்களோட விந்தணுக்களில் உண்டாகக்கூடிய குறைபாடு, இதை சரி செய்யக்கூடிய மூலிகைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ ஆண்களோட விந்தணுக்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய எண்ணிக்கை, ஸோ அந்த எண்ணிக்கையில் வந்து குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா கருத்தரிக்கிறதுக்கு வந்து சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி அந்த உருவ அமைப்பில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னா அந்த உருவ அமைப்பு கரெக்டான அந்த தலை, அதே மாதிரி அதனுடைய வால், இதெல்லாம் வந்து கரெக்டான அளவு வந்து இல்லை அப்படின்னா அதுவும் வந்து கருத்தரிக்கிறத வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ விந்தணுக்களுடைய நகரக்கூடிய தன்மை, ஸோ அந்த அசைவுத்தன்மையும் வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நம்ம தொடர்ந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய வேலை, அதே மாதிரி உடலில் வந்து சூடு அதிகமாக இருக்கக்கூடிய நிலை, ஸோ சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாத ஒரு நிலை, அதே மாதிரி நல்ல ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நம்ம வந்து எடுத்துக்கிறதில்ல, இந்த மாதிரியான காரணங்களால் விந்தணுக்களில் நிறைய வந்து குறைபாடுகளோட வந்து பார்க்குறோம். முதல் மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தாமரையோட வித்து. இந்த தாமரையோட வித்து அப்படிங்கிறது வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வந்து கேட்டால் கிடைக்கும். ஸோ இது வந்து நீங்கள் தேனோட கலந்து வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி அந்த விந்தணுக்களுடைய உருவ அமைப்பில் உண்டாகக்கூடிய மாற்றங்களையும் வந்து இது நல்ல ஒரு நிலைக்கு வந்து கொண்டு வரும். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு உடம்போட வெப்பநிலை அதிகரிக்கிறது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இதுக்காக நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வழக்கப்படுத்திக்கோங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த தாமரை வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை வந்து கூடியது. அதே மாதிரி அதனுடைய விதைகளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது அதுவும் வந்து அந்த எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்துறது, உருவ அமைப்பில் வந்து நல்ல மாற்றத்தை கொண்டு வர்றதும் நிறைய பேருக்கு வந்து உண்டாயிருக்கு. ஸோ அந்த தாமரையோட விதைகளை வந்து நம்ம தேன் கலந்து எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கீரை வகைகள். ஸோ இந்த கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் வந்து ஒரு 5 கீரைகளை வந்து இன்பம் விளைவிக்கும் கீரைகள்னு சொல்லியிருப்பாங்க. தாளி, முருங்கை, தூதுளம், பசலை, அருக்கீரை. அதாவது தாளிக்கீரை, தூதுளம் கீரை, அதே மாதிரி வந்து முருங்கைக்கீரை, பசலைக்கீரை. பசலைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா கொடி பசலை, ஸோ அதாவது வந்து ஒரு பர்பிள் கலரில் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த பசலைக்கீரை, அதே மாதிரி வந்து அரைக்கீரை, அதுதான் அருக்கீரைன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த 5 கீரைகளையும் வந்து இன்பம் விளைவிக்கும் கீரைகள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த 5 கீரைகளில் ஏதாவது ஒரு கீரையை வந்து தொடர்ந்து 40 நாட்கள் புளி சேர்க்காம நெய் மட்டும் சேர்த்து காலையில் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து அவங்களுடைய ஆண் தன்மையை வந்து அதிகரிக்கும், விந்தணுக்களில் வந்து நல்ல மாற்றத்தை வந்து உண்டு பண்ணும். முக்கியமாக ஒலிகோஸ்போமியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன், அதாவது விந்தணுக்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பத்திய முறைப்படி அவங்களுக்கு முதல்ல ஒரு டீடாக்சிஃபிகேஷன் கொடுத்துட்டு தொடர்ந்து 40 நாட்கள் இந்த கீரை வகைகளை ஏதாவது ஒரு வகை கீரையை வந்து தொடர்ந்து எடுத்துக்க சொல்லுவோம். ஸோ புளியை வந்து நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அவங்களுடைய அந்த கவுண்ட்ஸில் வந்து நல்ல மாற்றத்தை நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுக்கிறலாம். ஸோ மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நிலப்பனைக்கிழங்கு அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த நிலப்பனைக்கிழங்கு அப்படிங்கிறது வந்து இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு மருத்துவர் ஆலோசனையோட நீங்கள் இந்த சூர்ணமை வந்து பாலில் கலந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது இரவில் தூக்கத்தில் வந்து விந்து வெளியாகுது, இதனால் உடலில் விந்தோட எண்ணிக்கை வந்து தொடர்ந்து குறையுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா குங்குமப்பூ. குங்குமப்பூ அது கூட ஜாதிக்காய், இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய உடம்புல ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த விந்தணுக்களுடைய குவாலிட்டி, ஸோ இப்போது அடிக்கடி அபார்ஷன் வந்து உண்டாகுது, கருத்தரிக்கவே மாட்டேங்குது. ஸோ எனக்கு வந்து பெண்ணுக்கு வந்து அந்த 2 கோடு காமிக்குது, ஒரு வீக் பாசிட்டிவாக வந்து இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு 40 நாளுக்கு அப்புறமா வந்து கரு களைஞ்சிடுது. இந்த மாதிரி நிலைகளில் பார்த்தீங்கன்னா கருமுட்டையோ விந்தணுவோ வந்து குவாலிட்டியான ஒரு விஷயமா இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி நிலைகளுக்கு காரணம் வந்து நம்மளுடைய இடுப்பு பகுதிக்கு நல்ல ரத்த ஓட்டம் இல்லாததும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ அந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடியது ஜாதிக்காயும் குங்குமப்பூவும். ஸோ இதை வந்து ஒரு பிஞ்சளவுக்கு ஜாதிக்காய் பொடி, அதே மாதிரி ஒரு 4லேருந்து 10 அந்த மகரந்த இதழ்கள், அதான் குங்குமப்பூவோட அந்த மகரந்த இதழ்கள், அதை வந்து நீங்கள் பாலோட கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது விந்தணுக்களுடைய எண்ணிக்கையில் நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம். ஸோ முக்கியமாக அந்த அதனுடைய குவாலிட்டி நல்ல ஒரு உருவமைப்போட ஒரு ஃபர்டைலான ஒரு ஸ்பெர்மை வந்து உருவாக்குறதுக்கு இது ரெண்டுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நெருஞ்சில். ஸோ சிலருக்கு வந்து விந்தணுக்களில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். இதனால் பசல்ஸோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். அவங்க தேவையான அளவு தண்ணீர் வந்து குடிக்க மாட்டாங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு அந்த விந்தணுக்களில் வந்து பசல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு சர்க்கரை வியாதியோட தாக்கம் வந்து இருக்கும் பொழுது விந்தணுக்களில் இந்த மாதிரியான மாற்றங்களை வந்து அதிகமாக பார்க்கலாம். ஸோ சர்க்கரை வியாதியோட விந்தணுக்களுடைய குறைபாடு இருக்கிறவங்க நெருஞ்சில் விதைகளை வந்து பயன்படுத்தலாம். கூடவே அமுக்ராச்சூர்ணமும் சேர்த்து வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது விந்தணுக்கள் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸும் வந்து குறையும். அதே மாதிரி அதனுடைய எண்ணிக்கையிலையும் உருவ அமைப்பிலையும் அசைவு தன்மையிலையும் நல்ல மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான மூலிகைகளை வந்து ஒரு ஆலோசனையோடு நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த விந்தணுக்கள் வந்து ஒரு கருத்தரிக்கிறக்கூடிய ஏற்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் வந்து அதில் உண்டாகும்.
அதே மாதிரி உடலோட வெப்பநிலையை குறைக்கிறதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. தொடர்ந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் நீங்கள் எழுந்து நடந்து ஒரு சின்ன ஒரு அசைவை வந்து கொடுக்கறது நல்லது. இது வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தோட தன்மையை வந்து குறைக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுடைய அந்த ஸ்பெர்மும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இன்றைக்கு விந்தணுக்களுடைய பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய மூலிகைகளை பற்றி நம்ம பார்த்தோம். அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.